எனக்கு செல்றவன் இந்த ஊரான் பகடி கதைக்காதவங்க உடுங்க. வேற என்ன சீரியஸா காய்ச்சி என்ன அப்புறம் சீரியஸா காய்ச்சி என்ன இறஞ்சு இதோ என்று போட்டு அட்ராலஜன் இல்லை அவரு காய்ச்ச மாதிரி காய்க்கலாமா சும்மா? எது எடக்கு முடக்கண்டே அவருக்கு தெரியல. தமிழ் ஒன்றுக்கு அழைப்பு விடுப்பது எப்படி என்று அவருக்கு தெரியாது. மூன்று ஆசனம் அம்பாறையில் இழந்து மட்டக்களப்பில் சரி, திருகோணாமலையில் ஒன்றுமில்லை, மற்ற ஊர்களில் ஒன்றுமில்லை. எப்படி இருந்த இயக்கம்? நாங்க அடிவிடக்கூடிய சொல்றோம். தம்பி உந்தனே டாக்டருக்கு தான் தெரியும் எத்தனை நிகழ்ச்சிகள். அது வேண்டாம், அதை பற்றி நமக்கு வேண்டாம். இருந்தாலும் அதற்கு மாற்றமாக நிகராக ஆல்டர்னேட்டிவ் கட்சியாக தேசிய காங்கிரஸ் தான் செய்திருக்கிறது. தேசிய காங்கிரஸ் செய்யவில்லை அல்லது பிழையாக செய்தது என்று யாராவது எந்த கட்சிக்காரனாவது அழைப்பு விடுக்கிறேன், வாருங்கள் பேசுவோம். கொரோனாவா, இனத்தீர்வா, வடகிழக்கா, யுத்தமா, அபிவிருத்தியா, பொருளாதாரமா? எம்பட்டு லூசுகள். பெய்கிற மழை, இலங்கையில பெய்கிற மழை, இந்த மழை தண்ணியை வச்சு கொண்டு எப்பயோ மின்சாரம் உற்பத்தி செய்துட்டோம்.